PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் பி குருஸ் நேயர்களின் பிரியமான திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு உங்க உங்களோட சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாங்க சார், உங்களை உங்களை பார்க்கறது பி குருஸ் நேயர்களுக்கே ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா கம்மி நேரத்துல நிறைய விஷயங்களை சொல்லிடுறீங்க, அதுக்குதான்.
இல்ல, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா சார், இப்ப காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய திரு shashi tharoor அது போன்ற இருக்கவர்கள்லாம் வந்து கொஞ்சம் bjp யை புகழ்ந்து பேசுறாங்க. அவரு சில பேர் சொல்றாங்க அவர் கட்சியில கூட இணைஞ்சிருவாருன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது ஏதாவது வாய்ப்பு உண்டா? அப்படி ஏதாவது ஏதாவது நடக்குமா?
இல்ல, இப்ப சசி சசி தரூரை பொறுத்த வரைக்கும் நான் நம்ப மாட்டேன். காரணம் என்னன்னா, அவரு அவர் வந்து ஒரு பக்கா சுயநலவாதி. அது அது அதை இன்னும் கொஞ்சம் விரிவா நான் சொன்னேன்னா தப்பாயிடும். ரொம்ப பக்கா சுயநலவாதி. அவர் வர்றதுனால திருவ திருவனந்தபுரத்திலேயோ அல்லது மற்ற இடங்கள்லயோ ஒரு மாற்றம் வருமான்னு கேட்டா ஆமா, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்க வந்து bjp மூன்றாவது நிலையில இருக்கு, அதுவும் ரொம்ப தள்ளி இருக்கு. அங்க காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தான் மிகப்பெரிய அளவுல வாக்கு இது பண்றாங்க. ஆஹ் அவ்வளோ பெரிய டிராஜடி நடந்தும் ராகுல் காந்தி ரிசைன் பண்ணி பிரியங்கா காந்தி போட்டியிடும் போது பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு சமீபத்துல தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா இப்போதைக்கு அங்க நீங்க பாத்தீங்கன்னா ராஜீவ் சந்திரசேகரன், நம்ம சுரேஷ் கோபி அண்ட் இவர் மட்டும் போட்டி கஷ்டப்பட்டு கேரளாக்குள்ள கொண்டு வரணும்னு முயற்சி பண்றாங்க. ஆஹ் இப்போ வந்து கேரளாக்கு என்ன புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னா, bjp இங்க வந்து உட்கார்ந்துருச்சு இந்தியாவுல. இதுக்கப்புறம் அது வந்து ஆஹ் ரொம்ப நாள் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷமா அது ஆகும். ஆஹ் ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வந்து bjp அல்லாத ஒரு ஆட்சி இந்தியாவுக்குள்ள வர்றதுன்னு புரிந்தாலும் கேரளா உங்களுக்கு நல்லா தெரியும். அதை மூணு விதமா நீங்க பிரிக்கலாம். கிறித்துவ கேரளா, இஸ்லாத்தவ கேரளா அண்ட் இந்து கேரளான்னு மூணா பிரிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல shashi tharoor வர்றதுனால ஒரு பெரிய மாற்றம் வந்துருமான்னு கேட்டா வந்தா தப்பு இல்லை. ஆனா சசி தரூரை நம்பணும்னு நீங்க சொல்லணும்னா எனக்கு வந்து பொதுவாகவே நான் படிச்சவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி நிற்பேன். ஏன்னா வில்லங்கத்தினுடைய மொத்த உருவமே வந்தாதான் இருப்பாங்க. அதனால எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. ஆனா சிதம்பரம் ஐயா பேசினது வந்து கண்டிப்பா ஆஹ் bjp யை புகழ்ந்தோ அல்லது bjp வந்து மிகப்பெரிய சக்தியா உருவெடுத்துருக்குன்னு சொல்ல
இல்ல, இந்த மாதிரி ஒரு கட்டுமானம் நான் பார்த்தது இல்லைன்றாரு நம்ம ப சிதம்பரம் ஐயா வந்து bjp மாதிரி ஒரு கட்டுமானம் பார்த்தது இல்ல, காங்கிரஸ் என்ன பண்ண போகுதுன்னு தெரியலன்னு சொல்றாரு அவரு.
ஒத்துக்கிறேன். ஆனா அவர் வந்து அவருக்கு நல்லா தெரியும், இங்க திராவிட கட்சிகள்னு சொல்ற அதிமுகவோ திமுகவோ எவ்வளவு ஸ்ட்ராங்கா கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக இருக்கு, என்ன மாதிரியான கட்டமைப்புகள் இருக்கு. ஒரு வித்தியாசம், bjp வந்து பணத்தை கொடுத்து வாக்கு வாங்க வேண்டிய அவசியத்தை ஆண்டவன் இன்னி வரைக்கும் அதுக்கு ஏற்படுத்தல.
திமுகவோ அதிமுகவோ பணம் வாங்காம ஏதாவது ஒரு தேர்தலை சந்திச்சாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இது கூலிப்படை அது வந்து கொள்கை படைங்கிற மாதிரி நாம பேசிக்கலாம். ஆனா சிதம்பரம் ஐயா சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொன்னா, இந்தி கூட்டணி அடிபட்டுருச்சுங்கிறது நமக்கு முதலே தெரியும். அதனாலதான் ஸ்டாலின் ஐயா வந்து ஆஹ் மறுசீரமைப்பு பற்றி பேசும்போது தென்னகத்தில் உள்ள முதல்வர்களை மட்டும் கூப்பிட்டாரு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு எட்டு ஒன்பது பேரு டபக்குன்னு தொத்திட்டு வந்துட்டாங்க கேரளால இருந்து. அதனால ஒரு பதினாலு கட்சிங்கிற மாதிரி அந்த சீட்டிங் நீங்க பாத்தீங்க. ஆனா அவர் வந்து டோட்டலா அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, இது டெல்லியில வந்து இனி வேலைக்கு ஆகாது, ராகுல் காந்தி வந்து இனிமேலேன்ட்டு நீட்டை நீக்க போறதோ அல்லது ராகுல் காந்தி வந்து திமுகவுக்கு இடியில இருந்து காப்பாற்ற போறதோ நடக்க போறது இல்லை அப்படிங்கிறத அவர் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்தி கூட்டணிங்கிறது வந்து இனி வேகாதுங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கெஜ்ரிவாலுக்கு அவருடைய பிரச்சனையே பெருசா இருக்கு. மமதாக்கு வந்து இந்த ரோஹினியன்ஸ் பர்டிகுலரா இந்த பங்களாதேஷிகளை வெளியே அனுப்பக்கூடிய ஒரு பெரிய டிரைவை இந்தியா எடுத்ததுன்னு சொன்னா அது மமதாக்கு பெரிய செட்பேக்கா இருக்கும். ஸோ அவங்க எல்லாரும் இல்லாத ஒரு இந்தி கூட்டணி இல்லை. ஸோ சிதம்பரம் ஐயா காழ்ப்புணர்ச்சியிலையும் சொல்லலை, அதாவது ரொம்ப வேதனைப்பட்டு வைத்தறிச்சல்லையும் சொல்லிடல. அவர் என்ன சொல்றாருன்னா, இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்க. இது அறிவுரை சொல்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஏன்னா சிதம்பரம் வந்து ஜி டுவெண்ட்டி த்ரீல இருந்தவர் தான். அதாவது இந்திரா காந்தி, அதாவது சாரி ராகுல் காந்தி சோனியா காந்தி பிரச்சனை வந்த போது அந்த எதிர் கருத்துக்கள் சொல்லக்கூடிய அமைப்பு காங்கிரஸுக்குள்ளேயே இருந்தது இல்லையா, நானே எதிரி நானே பாதிரி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவர் இருந்தார். ஸோ அதனால பெரிய வித்தியாசமா நான் அதை பார்க்கல. ஆனா இதே மேட்டரை கார்த்திக் சிதம்பரம் சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொன்னா நான் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாசத்துக்கு அதுல நிப்பாரு, அப்புறம் டவால்னு மாறிடுவாரு அப்படின்ற மாதிரி எடுத்துப்பேன். சிதம்பரம் சொல்லியிருக்கிறது கண்டிப்பா bjp யை புகழ்வதற்காக இல்லை, காங்கிரஸுக்கு வந்து இடைத்துரைப்பதற்காக தான் சொல்லியிருக்காருன்னு நான் நம்புறேன். ஏன்னா இங்க அவர் சொல்றாரு இல்லையா, தமிழ்நாட்டுல வந்து இருக்கிறது போல மற்ற இடத்துல இல்லைங்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு காங்கிரஸ் மேன் தமிழ்நாட்டுல இருக்கிறதுல வந்து பெருமைப்படுவானா? இந்த மாதிரி திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கிறத ஒரு காங்கிரஸ்காரர் பெருமைப்படுவாரா சொல்லுங்க? வைத்தறிச்சல்ல உட்காந்துருப்பான். ஏன்னா கர்நாடகாவை ஆளுகிறோம், கேரளால பெரிய சக்தியா இருக்கும், தெலுங்கானால ஆளுகிறோம், ஆந்திராலையும் நம்ம வந்து இன்னும் நாசமா போயிடல, தமிழ்நாட்டுல கையை கட்டி ஏ கபாலி அப்படின்னு சொல்லுங்க எஜமான்ற ஒரு நிலைமையில நிக்கிறோம்னா இந்த கூட்டணியை அவர் பாராட்டுகிறாருன்னு சொன்னா, அதாவது தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருப்பதை போல மற்ற இடங்களில் இல்லைன்னு அவர் சொல்றாருன்னா அவருடைய ஸ்கேலை நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது ஒரு பேச்சுக்காக சொல்றேன், யாரையும் புண்படுத்துறதுக்காக இல்ல, அவரை மாதிரி கருப்பா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை தான் அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. இங்க காங்கிரஸ் என்ன கௌரவமாவா இருக்கு? இந்த இந்த வாட்டி நாற்பது சீட்டு கேட்க சொல்லுங்க, பாமக உள்ள வந்துருச்சுங்க, நீங்க ஒரு இருபது தான் உங்களுக்கு கொடுக்க முடியும்னு சொன்னா சரிங்க எஜமான்ட்டு கிளம்பி போயிருவாங்க. ஸோ இந்த இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறத அவர் பாராட்டுறதை வைத்தே நீங்க சொல்லிடலாம், சிதம்பரம் வந்து bjp யை பாராட்டுவதற்காக சொல்லல, ராகுல் காந்தியை இடைத்துரைக்கிறாருன்றத மாதிரி தான் நான் பாக்குறேன்.
உண்மதான் சார். இப்ப சமீபத்துல நடந்த எல்லை பகுதியில நடந்த யுத்தங்கள் கிட்டத்தட்ட யுத்தம் மாரி நடந்தது இல்லையா? இந்தியா, பாகிஸ்தான். இல்ல பா
தாக்குதல் தாங்க, அவன் தாக்கினா நாம திரும்பி தாக்கினோம், போக்கிடம் இல்லாம திரியிறான். தாக்குதல்னு சொல்லுவோம், இதை ஏன் போய் போருலாம் சொல்லிட்டு.
<chuckles> இல்ல ஆ இல்ல பார்வைக்கு ரொம்ப நம்ம அந்த மாரி பார்த்தது இல்ல. அதனால மக்கள் மத்தியில அந்த மாரி அ பதிஞ்சிடுத்து. இப்ப அந்த மாரி சூழ்நிலையில பாகிஸ்தானுக்கு பின்னாடி வந்து சீனா, அ அமெரிக்கா, துருக்கி இது போன்ற நாடுகள்லாம் வந்து சப்போர்ட்டிங்க்கு இருக்கிற மாதிரியா சொல்லப்படுது. அந்த மாரி சூழ்நிலையில நம்ம தேசத்துடைய அணுகுமுறை எதிர்காலத்துல எந்த மாரி இருக்கும் சார்?
இல்ல, அமெரிக்காவை நீங்க வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு பெரிய பணக்கார கம்பெனி, அதாவது பெரிய வியாபாரத்தில் கோல் வச்சுக்கிற கம்பெனிக்கு போனீங்கன்னா எல்லா கட்சிக்காரனுக்கும் டொனேஷன் கொடுப்பாங்க. அவங்க வந்து அதுல ஒரு பெரிய பாகுபாடு இருக்காது. அமெரிக்கா அதே மாதிரி தான், இங்கேயும் வாழணும், நீயும் வாழணும், இவனும் வாழணும், அவனும் வாழுவாங்க, எதுக்கு வேணாலும் பணம் கொடுப்பாங்க. வித்தியாசம் வேணா ப்ராபப்ளி உனக்கு முப்பது கோடி, உனக்கு இருபது கோடி, உனக்கு மூணு கோடிங்கிற மாதிரி வச்சிருப்பாங்களே ஒழிய. ஸோ அமெரிக்காவை இதுல இருந்து புறந்தள்ளிருங்க. சீனாக்கு நம்ம மேல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, சீனா ரொம்ப ஆரம்பத்துல இருந்து அமெரிக்காவை இப்போ கடைசியா பின்லாடன் இவ நம்ம பைடன் இருந்த வரைக்கும் பங்களாதேஷை கைப்பற்றுவதற்கான முயற்சி எடுத்தாங்க. அங்க ஒரு இருபத்தஞ்சு கோடி, பாகிஸ்தான்ல ஒரு இருபத்தஞ்சு கோடி, உள்நாட்டுல ஒரு இருபத்தஞ்சு கோடி இஸ்லாத்தவர்கள் இருந்தா இந்தியாவை ஒரு வழி பண்ணிடலாம்னு பைடன் வரைக்கும் ட்ரை பண்ணதுதான் அமெரிக்கா. ஆனா சீனாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய அண்டை நாடுகள், ஏன்னா பெரிய நிலப்பகுதியை வந்து சீனா வந்து பார்டர் பகிர்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ சீனா இந்தியாவுக்கு எதிராக நிக்கிறதுங்கிறது வந்து எப்போதுமே நிற்கக்கூடியதுதான். இல்லைன்னா இத்தனை நாடுகள் பாராட்டியதுக்கு பிறகு கூட வீட்டோ பவரை வந்து இந்தியாவுக்கு கொடுப்பேங்கிற ஒரு வார்த்தையை சீனால இருந்து சொல்லலை அப்படிங்கிறதுல இருந்து நீங்க அதை புரிஞ்சுக்கலாம். இப்ப மீதி இருக்கக்கூடியது இந்த துருக்கி தான். துருக்கி வந்து இன்னைக்கு நேத்துக்கு இல்லை, அதாவது அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தி அம்மா அந்த இதே மாதிரியான ஒரு பதில் பதிலடியை பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்த போது துருக்கி வந்து அவங்கள எல்லா பல நாடுகள் அப்போ அப்போஸ் பண்ணிச்சு, யாருமே இந்தியாவோட சேர்ந்து நிக்கல. ஆனா துருக்கி அப்பவும் அப்போஸ் பண்ணி தான் இருந்தது. இன்னைக்கு துருக்கியில இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. அது என்ன வந்திருக்குன்னா, நீங்க வந்து டூரிசம் கேன்சல் பண்றதுனாலயோ அல்லது எங்களோட வியாபாரங்களை நிறுத்துவதனாலயோ எங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு வந்துட போறது இல்லை, இதெல்லாம் ஒரு ஸ்மைலிங் ரிலேஷன்ஷிப் தான், இருந்தாலும் தப்பு இல்லை இல்லைனாலும் தப்பு இல்லைன்னு கெத்தா பேசியிருக்காங்க. ஸோ என நமக்கு என்னன்னா துருக்கியை நாம பாதர் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. நமக்கும் அவங்களுக்கும் இந்த வாய்க்கா வரப்பு சண்டையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்க எத்தையோ பண்ணிட்டு போட்டோம், அதை பத்தி நமக்கு கவலையே கிடையாது. சீனாவை பற்றியும் இந்தியாவினுடைய இந்தியாவில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை உங்களுக்கு நல்லா தெரியும். மேல வந்து கிட்டத்தட்ட ஐந்து நாடுகள் நிலப்பகுதியை வந்து பகிர்ந்து கொள்கிறது. கீழே வந்து ஸ்ரீலங்கா இருக்கு, இந்த பக்கம் ஈஸ்ட் அது பங்களாதேஷ் அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் இருக்கு.
இலங்கை.
இந்த சூழ்நிலையில நான் எந்திரிச்சிட்டு வர்றேன், எனக்கு மத்தவங்களை பத்தி கவலை இல்லை, நான் பாத்துக்க ரூட்ல போயிட்டே இருப்பேன்னு ரஜினி மாதிரி அந்த விஷயத்தை இந்தியா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில நாம வந்து பாகிஸ்தானை பத்தி கவலையே படலை. கடந்த பதினோரு வருடமாக அவங்க தும்பினாலும் இரும்பினாலும் நாம ஒன்றும் கவலைப்படலை. அவங்க ஏதாவது தப்பு பண்ணா கூட, அப்கோர்ஸ் மன்மோகன் சிங் ஐயா அரசு இருந்தது, கிட்டத்தட்ட நாற்பது தாக்குதல் பண்ணாங்க. பாம்பேல அவ்வளவு மோசமான ஒரு தாக்குதல் பண்ண உடனே ரெண்டு காங்கிரஸ் மேன் ரிசைன் பண்ணாங்கன்னு இந்த திமுக ஆஹ் அன்பர்கள்லாம் டிவியில பேசுறது கேட்டிருப்பீங்க. அவங்க ரிசைன் பண்ணது வந்து ஒரு தாக்குதல் நடந்துருச்சு பாகிஸ்தான்ல இருந்துங்கிறதுக்காக கிடையாது. ஒரு சாதாரண உயிர் காக்கும் உடையை கூட கொடுக்காத ஒரு நிலைன்னு வெளில வந்த உடனே அவங்க வந்து டபக்குன்னு ஒரு ரெசிக்னேஷனை கொடுத்தாங்க. ஸோ இவ்வளவு மோசமான ஒரு பக்கத்துல ஒரு நைபர் கடந்த பதினோரு வருடமா நம்ம கண்டுக்கவே இல்லை. நான் வந்து இருபத்தி நாலு ஏப்ரல்ல இருந்து தொடர்ந்து என்னுடைய விவாதங்களை சொன்னேன், இந்தியா எந்த பேச்சுவார்த்தைக்கும் எந்த சூழ்நிலையிலும் பாகிஸ்தானோடு போகாது. மாற்றுக்கு அவங்க கூட பேசுறதுக்கே எனக்கு வேலை இல்லை, அவங்ககிட்ட என்ன பேசணும், நான் பத்து ரூபா கொடுத்து ரெண்டு அஞ்சு ரூபா வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அளவுல நாம இருக்கோம். இனி இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் நமக்கு புரிய ஆரம்பிச்சது என்னன்னா, இனி நாம பிஓகேவை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாட்டர் ட்ரீட்டில ஏற்கனவே மோடி தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு, இனி நீரை நான் வந்து கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ பாகிஸ்தான் மட்டும்தான் நம்ம இதே ரூட்ல இந்தியாவுக்கு மோடி தலைவராக இருக்கணும் அல்லது bjp ஆட்சி தான் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அடுத்த இருபது வருடங்களுக்கு வேணும்னா அதுக்கு பல காரணங்கள்ல ஒரு காரணம் இந்த பாகிஸ்தான் கடைசி ஆளு, அதாவது முன்னுக்கு வந்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம், இப்படியே இருந்தாங்கன்னா எண்பது பர்சன்ட் பாவர்ட்டியில இருந்தாங்கன்னா அது உருப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ சீனாவை பற்றியும் பாகிஸ்தானை பற்றியும் நாம் கவலைப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. துருக்கியை பற்றியோ அமெரிக்காவை பற்றியோ நமக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. உங்களுக்கு தெரியும், அமெரிக்கால நாம தான் நம்மளுடைய ஏற்றுமதி தான் அங்க அதிகமா இருக்கு. ஸோ அதை அவங்க பாதிச்சாங்கன்னா ஐயா போருமையா, நாங்க நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கோம், இங்கேயே சாப்பிட்டுக்கிறோம், நீ கிளம்புன்ட்டோம்னா அது அமெரிக்காவுக்கு தான் பாதிப்பா இருக்குமே ஒழிய நமக்கு இல்லை. அண்ட் ட்ரம்ப் மாதிரி ஆளால் டீல் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அது நீங்க என்ன சொல்றது, ஒரு ஒரு ரொம்ப பாப்புலரா இருக்கிற ஒரு காமெடியனுக்கு நான் சொல்ற டைலாக் மட்டும் சொல்லு போறோம் அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது. அந்த ஆள் எதையா ஒண்ணு இப்படி அப்படி போட்டுக்கிட்டு பண்ணுவார் இல்லையா, அந்த வேலையை ட்ரம்ப் எப்ப வந்தாலும் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அவங்கள பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கூட இந்தியாவுக்கு இல்லை. ஏன்னா நாம நாம ஒரு கோடு போட்டுட்டு மேல வந்துட்டு இருக்க வழியா பக்கத்துல இருக்கிற கோடுகளை பற்றி நம்ம கவலைப்படவே இல்லை.
சார், இந்த தாக்குதல் நடந்த நேரத்துல அரசு எடுத்த நடவடிக்கைகள் அது நேரத்துல இந்தியால பாகிஸ்தான் சார்ந்தவர்களை திருமணம் பண்ணி கொண்டது, அது சம்பந்தமான சில நடவடிக்கைகள்லாம் எடுக்க முயற்சி பண்ணாங்களா? நாட்டுக்கு திரும்ப போறது அது இனிமேல்ட்டு எப்படி இருக்கும் சார்? அது இன்னும் கொஞ்சம் அதை பத்திய விஷயங்கள் அதிகப்படுத்துவாங்களா? ஒன்னும்
இல்ல, டேட்டு கொடுத்துட்டாங்க டேட்டு கொடுத்துட்டாங்க அதனால அந்தந்த இடத்துல விசாரணைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது லட்சம் பேர் இருக்காங்க.
அதுல குறிப்பா சவுத் இந்தியால அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, குறிப்பா தெலுங்கானா அண்ட் ஆந்திரால அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ அந்த டேட்டா வந்து ப்ராபப்ளி என்னோட அபிப்பிராயத்துல இந்த சென்சஸ் எடுக்கிறாங்கல்ல, இருபத்தி ஆறுல எடுப்பாங்களா முப்பத்தொன்னுல எடுப்பாங்களான்னு தெரியல, மோஸ்ட்லி இருபத்தி ஆறுல எடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு முன்னாடி இந்த இது கொண்டு வருவாங்க இல்லையா, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கொண்டு வருவாங்க இல்லையா, அதாவது எந்த ஒரு குடிமகனும் தன்னை ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயத்துக்குள்ள அந்த சால்வ் ஆயிடும். அதாவது இப்ப சட்டம் போட்டாச்சு, உதாரணத்துக்கு ஆஹ் பத்து பேர் கூடி பேசக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, உங்களை அலோவ் பண்றாங்களா என்ஜாய் பண்ணிக்கோங்க, இங்க விட்டு கண்டுக்காம இருக்காங்களா என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஆனா தட்டி தூக்கணும்னா அந்த சட்டத்தை வச்சு தூக்கலாங்கிற மாதிரியான நிலைப்பாட்டுக்குள்ளதான் அது வரும் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா பாகிஸ்தான் என்ன சொல்லுதுன்னா, இப்ப நாம வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து அங்க போய் ஒரு ஒன்றரை லட்சம் பேரை சாவடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக ஜெயிப்பதற்கு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகளே ஏற்படுத்தி கொடுத்துட்டு அங்கிருந்து அகதிகள் எல்லாம் கூப்பிட்டு வந்து இங்க பிரம்மாண்டமான முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்கிருந்து பாகிஸ்தானுக்கு திரும்ப போறேன்னு சொல்றவனை பாகிஸ்தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில, ஏ நாங்களே ரெண்டரை வேலை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஒரு வாரத்துக்கு, இதுல நீ வேற வர்றியாங்கிற மாதிரி பாக்குறாங்க. இது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாத்தவர்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய மற்ற இந்தியர்களுக்கு அது புரிய தொடங்கணும். என்னுடைய நாடே என்ன வேணாங்குது அப்படிங்கிறது வந்து புரிய தொடங்கணும். ஆனால் உள்நோக்கத்தோட தான் இவங்க தான் வந்திருக்காங்க, உள்நோக்கத்தோட தான் இவங்க வந்திருக்காங்க. இவங்க இருப்பது ஆபத்துங்கிறத bjp, that is இந்திய அரசு கண்டிப்பா உணர்ந்திருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் சார். நிறைய தகவல்கள மக்களுக்கு பகிர்ந்துட்டீங்க. பி குரூஸ் நிறுவனத்தின் சார்பாகவும், நேயர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார்.
வணக்கம்.